தீபாவளி பண்டிகைக்காக சொந்த ஊர் சென்ற பயணிகள் மீண்டும் சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு திரும்பும் வகையில நாளை மற்றும் செவ்வாய்க்கிழமை பல்வேறு வழித்தடங்களில் அதிக அளவிலான முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த ரயில்களுக்கான முன்பதிவு ஏற்கனவே முடிந்துவிட்டாலும் இந்த சிறப்பு ரயில்களில் அதிக அளவிலான முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது. இதனை பயன்படுத்தி சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு நாம் சென்று சேர்ந்து விட முடியும். நாளை மற்றும் நாளை மறுநாள் எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த ஊர்கள்ல இருந்து இந்த சிறப்பு ரயில்கள் இயக்குறாங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை, ஜோலார்பேட்டை, திண்டுக்கல், செங்கோட்டை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட வழித்தடங்களில் இந்த ரயில்கள் இயக்கப்படுகிறது. அதனை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோ டீடைலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களை இணைக்கும் வகையில் தான் இந்த சிறப்பு ரயில்களை இயக்க போறாங்க. ஒவ்வொரு ரயில்களாக பார்க்கலாம். நாளை அக்டோபர் இருபதாம் தேதி இயக்கப்பட இருக்கும் ரயில் train number zero six zero one four Sengottai Tambaram special. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் போயிருக்குது. மேபி நீங்க புக் மேபி நீங்க புக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி ஆகலைனாலும் இந்த ட்ரெயின்ல நாலு அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ஸ், ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமா ஆறு பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில இருக்குது. எனவே நாளை இரவு சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். நாளை அக்டோபர் இருபது திங்கட்கிழமை அன்று செங்கோட்டையிலிருந்து இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் தென்காசியில் ஒன்பது மணிக்கும், ராஜபாளையத்தில் பத்து மணிக்கும், ராஜபாளையத்தில் பத்து ஐந்திற்கும், விருதுநகரில் பதினொன்று முப்பத்தி ஏழுக்கும், மதுரையில் ஒன்று பத்திற்கும், திண்டுக்கல்லில் இரண்டு ஏழுக்கும், திருச்சியில் மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கும் புறப்பட்டு செங்கல்பட்டிற்கு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு இருபத்தி ஏழிற்கும், தாம்பரத்திற்கு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கும் சென்று சேரும். செங்கோட்டையிலிருந்து தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். நாளை தினம் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போலவே வருகின்ற செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் மெமு சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுகின்றது. Train number zero six one three nine zero six one four zero Dindigul Coimbatore MEMU special. திண்டுக்கல்லிலிருந்தும் சரி கோயம்புத்தூரிலிருந்தும் சரி அக்டோபர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய இரண்டு நாட்கள் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. கோயம்புத்தூரிலிருந்து காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் இந்த ரயில் திண்டுக்கலுக்கு மதியம் ஒன்று பத்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் திண்டுக்கல்லிலிருந்து மதியம் இரண்டு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் கோயம்புத்தூருக்கு மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு சென்று சேரும். கோயம்புத்தூரிலிருந்து போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம் ஆகிய நிலையங்களில் இந்த ரயில் நின்று செல்லும். எட்டு முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது. எனவே திண்டுக்கல் உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இயக்கப்படுகிறது. மூன்றாவது சிறப்பு ரயில் புதியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு ஜோலார்பேட்டை இடையே இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு இயக்க போறாங்க. Train number zero six two six five zero six two six six K S R Bengaluru Jolarpettai MEMU special. K S R பெங்களூரிலிருந்தும் சரி ஜோலார்பேட்டையிலிருந்தும் சரி அக்டோபர் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று என வருகின்ற வியாழக்கிழமை வரைக்கும் இந்த சிறப்பு முன்பதிவில்லாத ரயிலை இயக்க போறாங்க. கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து இரவு ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் ஜோலார்பேட்டைக்கு இரவு பதினொன்று ஐந்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் ஜோலார்பேட்டையிலிருந்து இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த மெமு ரயிலானது கே எஸ் ஆர் பெங்களூருக்கு மறுநாள் அதிகாலை இரண்டு மணிக்கு சென்று சேரும். கே எஸ் ஆர் பெங்களூரு சிட்டியிலிருந்து பெங்களூரு கண்டோன்மெண்ட், கிருஷ்ணராஜபுரம், ஒயிட்ஃபீல்டு, பங்காருப்பேட்டை, குப்பம் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயிலில் மொத்தமாக எட்டு முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது. வருகின்ற வியாழக்கிழமை வரை ஐந்து நாட்களுக்கு இன்று முதல் இயக்க போறாங்க. இதே போலவே மதுரையிலிருந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு முன்பதிவில்லாத மெமு ரயிலை இயக்க போறாங்க. Train number zero six zero four six Madurai Tambaram MEMU express special வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று தான் அதிக அளவிலான பயணிகள் சென்னைக்கு செல்வார்கள். எனவே இந்த மெமு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே செல்லக்கூடிய பாண்டியன் உள்ளிட்ட அனைத்து ரயில்களுமே அதிக அளவிலான கூட்டம் இருக்கும். எனவே இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மதுரையிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு மதுரையில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு மெமு ரயிலானது திண்டுக்கல்லில் ஒன்பது முப்பத்தைந்திற்கும், திருச்சியில் பத்து ஐம்பதற்கும், அரியலூரில் பதினொன்று ஐம்பத்தி எட்டிற்கும், விருதாச்சலத்தில் ஒன்று இரண்டு மணிக்கும் புறப்பட்டு விழுப்புரத்துக்கு புதன்கிழமை அதிகாலை இரண்டிற்கும், செங்கல்பட்டுக்கு மூன்று இருபத்தி மூன்றுக்கும், தாம்பரத்திற்கு அதிகாலை நான்கு முப்பது மணிக்கும் சென்று சேரும். மதுரையிலிருந்து புறப்படும் இந்த சிறப்பு மெமு ரயில் சோழவந்தான், கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களில் நின்று தாம்பரத்திற்கு செல்லும். இந்த மெமு ரயிலில் மொத்தமாக பனிரெண்டு முன்பதிவு இல்லாத பெட்டிகள் இருக்கின்றது. எனவே வருகின்ற செவ்வாய்க்கிழமை சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த மெமு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே கோயம்புத்தூரின் போத்தனூர் நிலையத்திலிருந்தும் ஒரு சிறப்பு ரயில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இயக்கப்பட இருக்கின்றது. Train number zero six one zero zero Podanur Chennai Central special. இந்த ரயிலில் மொத்தமாக எட்டு முன்பதிவில்லாத பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பத்து பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. எனவே தாராளமாக சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ள முடியும். வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்று போத்தனூரிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருப்பூரில் ஒன்று முப்பதற்கும், ஈரோட்டில் இரண்டு இருபதற்கும், சேலத்தில் மூன்று முப்பது மணிக்கும் புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்று சேரும். எனவே கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரத்திலிருந்து பெங்களூர் வழியாக மைசூருக்கும் வருகின்ற செவ்வாய்க்கிழமை சிறப்பு ரயில்கள் புறப்படுகின்றது. Train number zero six two four zero Tirunelveli Mysore special வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்று புறப்படக்கூடிய இந்த ரயிலில் நான்கு அன்ரிசர்வ் பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக ஆறு பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை திருநெல்வேலியிலிருந்து மாலை மூன்று நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் கோவில்பட்டியில் நான்கு முப்பத்தி இரண்டிற்கும், விருதுநகரில் ஐந்து பதினைந்திற்கும், மதுரையில் ஆறு மணிக்கும், திண்டுக்கல்லில் இரவு ஏழு மணிக்கும் புறப்படக்கூடிய இந்த ரயிலானது கே எஸ் ஆர் பெங்களூருக்கு மறுநாள் காலை இரண்டு ஐம்பதற்கும், மைசூருக்கு காலை ஐந்து நாற்பது மணிக்கும் சென்று சேரும். திருநெல்வேலியில் புறப்படக்கூடிய இந்த ரயில் கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், கொடைக்கானல் விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், பங்காருப்பேட்டை, கிருஷ்ணராஜ Bangarupet, Krishnarajapuram, Bengaluru cantonment, K S R Bengaluru, Kengeri, Ramanagaram, Mandya ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். எனவே திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறுதியாக ராமநாதபுரத்திலிருந்து மைசூருக்கு ஒரு சிறப்பு ரயிலும் வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று புறப்பட இருக்கின்றது. Train number zero six two three eight Ramanathapuram Mysore special. இந்த ரயிலிலும் நான்கு முன்பதிவில்லாத பெட்டிகள், ஒரு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக ஐந்து பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. ராமநாதபுரத்திலிருந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்று மாலை மூன்று பத்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது மானாமதுரையில் நான்கு பதினேழுக்கும், மதுரையில் ஐந்து நாற்பதுக்கும், திண்டுக்கல்லில் ஆறு நாற்பதுக்கும், கரூரில் எட்டு பத்திற்கும், சேலத்தில் பத்து ஐந்து மணிக்கும் புறப்பட்டு கே எஸ் ஆர் பெங்களூருக்கு மறுநாள் காலை ஐந்து பத்திற்கும், மைசூருக்கு மறுநாள் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் சென்று சேரும்.
ராம் ராமநாதபுரத்தில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் பரமக்குடி, மானாமதுரை, மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், தர்மபுரி, ஹோசூர், பெங்களூர் cantonment, K S R Bengaluru, Kengeri, Ramanagaram, Mandya ஆகிய நிலையங்களில் நின்று மைசூருக்கு செல்லும். எனவே ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி உள்ள பகுதிகளிலிருந்து பெங்களூரு, மைசூர் செல்லக்கூடிய பயணிகள் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வாறு தான் பல்வேறு வழித்தடங்களில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை என்று சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. அதிக அளவிலான முன்பதிவு இல்லாத பெட்டிகள் இருக்கின்றது. எனவே சொந்த ஊருக்கு வந்துவிட்டு மீண்டும் தீபாவளி முடிந்து செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.